இவன் கதை எனக்கு தெரியாதா?
எவ கதுரா என்னோட தெரியும் சொல்லுடா பையா.
என்ன பாப்பா வாங்கதாம்மா ஆ, ரோட்ல ஓடுதான் பஸ்.
உங்க அம்மா விடுவாங்க கூசு.
ஐயோ
போடா போடா எங்க மாமா டேய் என்ன பையன் என்னத்துக்கு அந்த டாபுறானா
உங்களை புடிச்சு சொன்னேன் ஓ சரி.
ஏய் ஏய் யாருடா வா ஏய் உம்மா சைக்கிள் அப்புறம் மத்தியம் ஓடி முடி வந்துரு அழகா சும்மா சிரிச்சுக்கிறீங்க என்ன பாத்தியா ஐயா வெளி வரக்கூடாதுங்கிறீங்க அம்மா சீ அவ்வளோ அழகா அவ்வளோ அழு
எவ்வளவு அழகடி நீ.
ஏய், சரியா
எனக்கு வெக்கம் வெக்கமா வச்சுட்டு எனக்கு
டேய் ஆனா என் மாப்பிள்ளை போமா குளத்துல குதிரை வண்டி ஓட்டுறான்.
அடி உன் அம்மா மாப்பிள்ளை மாப்பிள்ளை காக்கிக்கோ போடியா.
ஏய் அடா உங்க அம்மா என் டில்லு என்னடா
ஏய் ஏய் டாபுரு போயிடுறேன் கம்மு அடிச்சுடுவேன் நான்
பொண்ணு பொண்ணு தேவை பத்தினா ஏய் போடா தேவை போய் போடா.
ஏய் தேவடியாடா தேவடியா பையன் கிடையாதுடா
ஐயோ,
ஏய்
மானம் வாங்கடா நாங்கள் லேடிஸ்
இவன் கிராஸ் எதுக்கு என்ன பேசுறதுன்னு புரியலப்பா
அடே மீச வந்துக்குது
என்னையும் ஒரு சமுதாயத்தில் ஏத்திக்க கூடாதோ நான் ஒரு லேடிஸ்
ஏத்திக்கிறாங்க வாய் வந்து ஏத்திக்கிறாங்க
சொல்றேம்மா போல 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 போல.
ஏன்
ஒரே புளியாகாட்சியா சாட்டுங்குது
நந்தியா சரடி
ஆமா
ஐயா ஏன்டி அந்த என்னடியா என்னடி கூட்டியானா என்ன நீ என்ன நந்தேஸ்வரன் கூடாத நந்தேஸ்வரி ஆ சாரி இல்லடி சரி சரி நந்தேஸ்வரி ஆ ஈஸ்வரி
ஏய் ஏண்டி நந்தி நந்தியேஸ்வரா ஆ நந்தியாசரி ஆ
ஏய் ஆம்பளையா பொம்பளையா?
ஏய் கம்பெனிக்கே டவுட் தாண்டி நான் ஆம்பளையா பொம்பளையான்னு ஆ சரி பாருயா பாரு ஏய்
அது எங்களுக்கு தெரியுமே எப்ப பொம்பளையா? ஏய் சீ, போடா பாரு.
ஏய்
உம், நெஞ்சு பார் நெஞ்சு பார் பைசா நெஞ்சு பார் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாதுடி என்னடி நாட்ட முடியாது அசைக்க முடியாது புடிக்கு பார்க்க முடியாது
ஆ ஏய் போடுறா பாரு.
ஏய்
ஐயோ
என்ன நினைச்சிருக்கிறியா ஜக்காக்கு தூங்க விடுறீங்களா
ஏய் வானவத்தா டப்டவே நந்தியேஸ்வரன் வந்திருக்கிறான்
ம் என்ன ஒண்ணும்
ஓஹோ
ஏ குள்ள பண்ண
பண்ண முடியாது
ஏய் ஏய் ஏன் நல்ல கடையா சக்காத்தியா ஏன் நல்ல கடையா சக்காத்தியா
ஏய் பார்த்தாயடி ஏன் ஆளை பாரு பள்ளி என் சகாலத்துல பள்ளி எப்படி இருக்குது பாரு நல்லா ஜேசிபி கிளப்பி இருந்தது பாரு. அது போலக்குது பாரு பல்லு போட்டு என் சக்காலத்து
எனக்கு அழகே என் பல்லு தாண்டி.
ஆ ஏமா
அழகுல சிரிச்சு விட நான் வாடுவேன் கங்கடா
தானுவாங்க ஆனா அவன் மட்டும் அவங்க அவங்க வீட்டுல இருந்தாலும் வச்சுக்கோ.
ஏன் நந்தி இவளுக்கு அழகே பல்லு தானா
எனக்கு அழகா பலாமா
ஏய் ஐயா ஐயா ஐயா
ஐயா ஐயா
அவங்க அம்மா சொன்னாங்க ஏம்மா என் கூட அவங்க அவன் இருந்தாலும் வச்சுக்கோ வீட்டுல கரண்ட் பில்லு மிச்சமாகுதாமா ரொம்ப மிச்சமாகுதுமா காலைல காட்டி டிஃபன் செய்வாங்க டிஃபன் செஞ்சா சாம்பார் சட்னி அரைக்கணும் ராவல்ல என்ன பண்ண டிஃபன் செய்வாங்க அதுக்கு சாம்பார் சட்னி ஆகும் அது சட்னியா இருக்குன்னா மிக்ஸி போடணும்.
ஆ. என்ன அது எப்படிடா எப்படி ஆ. ஆமா ம் ஆமா.
மிக்ஸி போட்டா நான் கரண்ட் பில் வரும்.
பில்லு அதிகமாகும்.
ஆனா இவங்கிறா பாரு அவ பல்லாலே சுரண்டிட்டு தர்றான் பல்லு அது மாரி இருக்குது போற அவளுக்கு
ஆ. ஆமா அதனாலதான் ஆறு நில கடை வச்சுக்கிறாளா?
என்ன என்ன பண்ணா?
ஆ
ஆ ஆ என்ன?
ஏய் இவன் யானை தடுக்கிறான் அவனும் தடுக்கணும் ஆள் இறக்கணும்
என்னடி ஏமாண்டி
ஏய் கூப்பிடு கூப்பிடு
யாரு
ஆ?
கூப்பிடு கூப்பிடு மானங்கட்டி என் கூப்பிடு கூப்பிடு
நான் கூப்பிடுறேன் டேய் நன்றி
என்ன பாத்து என்ன பாத்து வீட்டுல ஒரு நிம்மதியா தூங்க முடியுதா என்ன பெரிய போர்க்காட்டமா போச்சு சார்
டேய் என்னடா அது சேலை
டேய் என்னடா புடவைலாம் உருவிட்டு வந்துக்கிற
ஐயோ ஏங்க ஒரே போர்க்காட்டமா போச்சா?
ஆ.
வீட்டுல நானும் எங்க ஆயா தின்ன மேல பத்துன்னு பாரு கத்தல கத்தல எங்க ஆயா புடவை உருகின்னு வந்துட்டு
ஆ. அப்போ அம்மனக்கிட்டே வருப்பா ஏமாப்பா ஏந்து பாப்பா சீக்கிரம் போ.
அப்படியே செய்யாம டேய், டேய், நீ எங்க போற? நீ ஒண்ணும் கொடுக்கல உட்காரு.
ஏய் நந்தா
என்னப்பா?
அவர் போட புடவைய கொடுப்பாரு.
ஆ புடவை கொடுக்க மாட்டேன் என்னப்பா?
ஆயிரத்தி வாயா கிட்ட கொடுக்குறா
நீயும் கொடுக்க மாட்ட புடவை கொடுக்க மாட்டீங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. புள்ள தான் கொடுப்பீங்க. கம்ப்ளைண்ட் எப்பா தா- தாளக்காரியா நீ செய்வப்பா நீ சாதாரண ஆளு கிடையாது.
டேய் ஆயாவுக்கு போய் எப்படி அது கொடுக்க முடியும்
எப்பா தாளக்காரியா? இந்த புடவை. இது எத்தனை எங்க பாட்டி என்ன கொடுத்துட்டு வா.
அதையும் அவர்கிட்ட கொடுக்குறேன்
அவரு அவர் எதுக்கு சரி போட்டு வர
உனக்கு கூட கத்து பிடிச்சா நம்மள
டேய் நந்தசுரா டேய் நான் யாரா நானு?
ஏம்மா, என்னம்மா என்ன என்ன பிரச்சனை? ஆ. ஏம்மா நோய் தெய்வமா நீ எனக்கு?
நான் யாரு? சொல்லுடா.
ஆமாம்மா தெய்வம்.
ஈசனின் சடாபரத்தில் இருக்கக்கூடிய
இது வர வர இருங்க. ம்
ஈசனின் சடாபரத்தில் இருக்கக்கூடிய கங்கையானது சாப்பிடாம எத்தனை நாள் இருப்பேன்
ஆ கங்கையம்மா ஐயோ சாப்பிடாம ஒரு நாள் கூட என்னால இருக்க முடியாதும்மா.
ஆ?
ஆ, ஒரு நாள் கூட என்னால இருக்க முடியாது.
ஒரு நாள் கூட ஏய் நாலு நாள் அஞ்சு நாள் கூட சாப்பிடாம இருக்கிறாங்களா பட்டினியா இருக்கிறாங்க தண்ணி குடிக்காம யாராவது உயிர் வாழறாங்களா?
ஆ, ஆ, சரி விடுமா ஆ இருக்கலாம். இப்ப கூட வசல குடிச்சிட்டு வந்தம்மா.
நான் இல்லாம இந்த உலகத்துல ஆடு மாடு ஜீவராசி எதுனா உயிர் வாழுமா?
ஆ. ஆ. ஒரு புல் புல் கூட உயிராயாதும்மா.
எதுவுமே ஆகாது.
தண்ணி முக்கியம் ஆமாம்மா.
ஆ, அப்படின்னா சக்தி பெரியவளா கங்கை பெரியவளா அத போய் அங்க ஒரு லோ ரோலர் நின்று பாரு அதுகிட்ட சொல்லிட்டு வா போ போ
ஆ. ஆ. நீங்க தாம்மா பெரியவங்க ஆ. ஆ, ஆ, ஆ. நாங்க நான் பாத்துக்கிறேன் வரம்பா நான் பாத்துக்கிறேன் நம்ம பத்தி தெரியாம தண்ணி தான்
யாரிட்டு பாத்துற அதான் உங்க அம்மா டோமரு யாரிட்டு வரா
ஏம்மா யார் அது?
ஆ?
ஐயோ பெரிய பாறாங்கல்ல மோதல் மாதிரியே இருக்குது.
ஏய் அவன் சக்திக்கு வந்துக்கிறான் உக்காந்துவாங்க
உக்காந்தாவா
ஏய் நான் அவதாரம்டா
ஆமா
ஆமா
அவதாரம் எங்க அம்மா நூத்தி எட்டு அவதாரம் நான் நூத்தி ஒன்பதாவது அவதாரம் நான் ஒன்பதாவது அவதாரம்டா
அவதாரமா நீ நீ ஒன்பதா? என்ன அவதாரம் இது? ஒன்பதாவது அவதாரம்
தெரியாது காட்டு அம்மா
ஆமா ஆமா
டேய் டேய் குள்ளப்பையா
நான் தான்
என்னம்மா
இத பாருடா நான் யார் என்று உனக்கு தெரியாது இந்த உலக நாளை உலகத்தை படைத்தவள் செடி கொடி புல் பூண்டு ஜீவ ராஜுகளை படைத்தவள்.
ஆ
நான் அசைந்தால் அசைந்த உலகம்.
ஆ, அச்சா விட்டா ஏது உலகம்?
ஏதுடா உலகம்?
ஆ
ஏய்
டேய்
நான்
யாரு அவன்?
ஏனடி
பசிக்கும் போது தண்ணி குடிச்சு வயிற்று ரப்பிக்கலாம்
ஆ ஆ
ஆ.
ஆனா தாகம் எடுக்கும் போது சாப்பிட முடியுமா?
ஏய் உம்மால நீ
ஆ
சாப்பிட்டா தாகம் அடங்குமா?
நீ தாகத்தா குடிக்கிறதுக்கு முதல்ல சக்தி வாங்கி அந்த சொம்பு தூக்கி குடிக்கிறதுக்கு போடியா பாரா ஏய் பின்னாடியா பின்னா பின்னாடியா ஏய் போடி போடியா பா போடி கமனு ஆ
டேய் என்னடா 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 கேக்குறேன். அதிக பேசாத
இது இது என்ன கிராஸா என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியல
அட கிராஸ் அது என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ
இல்ல அடி அடி பேசுறது நீ என்ன பண்ண போற? நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஏய் அடி வேலை இருக்கக்கூடாது நம்மால பேச்சு பேச்சா இருக்கணும்.
என்ன பண்ணுவ
கை கை உதத்து பாரு கை
மத்த அப்புறம் அவள் தான்
ஏன் கை வந்துருது
உதத்தியா
கை என் கை உதுறாது
ஏன் வந்துருது
பிபி மாத்திரை போடல
லோ பிபி எனக்கு லோ பிபி
இப்படி பேசுற இப்படி பேசுற
டேய் பிபி மாத்திரை போட்டு வரேன் முத மூட வேண்டியதை மூடுடா
ஏய் லோ பிபி டீச்சர்
ஏ நந்தி உங்க ஐயா வந்துருதுன்னு சொல்லிட்டு அவ அவளுக்கு தானே வந்துருது கை ஆ.
என்ன பின்ன என்ன பின்ன ம் நீ எப்படி போய்
ஏய் இத பாருடி அக்கா நீங்க தான் பெரியவனு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போயிடு
அடி யாரு அவன்? நீ ஆயிரம் முறை சொன்னாலும் சரிடி நான் ஒத்துக்க மாட்டேன்
ஆ. ஏய்
இந்த உலகத்துல என்ன பெரியது கங்கை பெரியதா சக்தி பெரியதா கிடையாது கிடையாது நான்
டேய் டேய் இப்ப கூட சொல்றேன் பாருடா இப்ப கூட சொல்றேன்
என்ன என்னடா கிடையாது என்னடா கிடையாது
சொல்றேன் பாரு பார் இந்த உலகத்திலே கங்கையும் பெரியது கிடையாது சக்தி பெரியது கிடையாது
என்ன கிடையாது
வேற எது போயிட்டு
சரக்கு தான் பெரியது
டேய்
வாங்க, பாரு.
ஏய்
உலகத்திலே சரக்கு பெரியது
அந்த சரக்கு குடிக்கணும்னா கூட அம்மா நான்
ஆ.
தண்ணி ஓடுடா
வேணும்டா அம்மா நான் வேணும்
ஆ, சரக்கு இல்ல நீ சரக்கு இல்ல சவனா ஊத்துனாலும் மிராண்டா ஊத்துனாலும் தண்ணி ஊத்து எல்லாம் ஊத்துனாலும் அத குடிக்கிறதுக்கு முதல்ல சக்தி வேணும்.
எல்லாத்துக்கும் அம்மா நான் வேணும்
அந்த கிளாஸ் தூக்கிறதுக்கு சக்தி வேணும். இல்லைன்னா கை இப்படி இருந்தா தூக்க முடியுமா?
நீ முதல்ல இருந்தே
தானா உள்ள போ.
முதல்ல இருந்தே
ஸ்டார் ஸ்டார் போட்டு உரிடா
வருமா, ஏ வருமா. ஆ, தார் போறதுக்கு கை வேணும் ஜி.
டேய்,
ஏய்
கை போகுமா
டேய்.
அதே போட்டாலும் அதுக்கு வந்து எனர்ஜி எது?
ஆ, சக்தி இல்லைன்னா வச்சுக்கோ, இதோ பாரு, இதால போய் இதால வெளியே போடும்
சக்தி தானே?
ஏம்மா அந்த சக்தி கொடுக்கறதே அந்த தண்ணி தான் தெரியாம பேசுகிறேன் அதை குடிச்சா தானே சக்தி வரும்
அது தெரியாத பேசுறான் பாரு
டேய் இவன் என்ன பத்தி எப்ப என்ன பார்த்து வாடி போடி சக்காலத்து சொல்லல இவன் கதை பார்த்து எனக்கு தெரியும்டா இவன் எங்க
வரும் சக்தி சொல்லு மானங்காட்டி என் சக்காத்தி
டேய், டேய்.
கடந்தவோ எவது கடந்தவோ பங்க பதினாறு மலை என் சக்காலத்து என் சக்காலத்து உன் கதை பார்த்து எனக்கு தெரியும்டா
ஆ
ஏன் திருட்டு நாடாடியா உனக்கு எனக்கு தெரியுடியா
யாரு இந்த திருவிழாவை எனக்கு தாண்டி
விடாதம்மா விடாதம்மா
ஆடி போடியா நான் மாதம் மும்மாரி மழையா பெய்யுதுன்னு வச்சுக்க ஒரு திருவிழா நடக்காது உனக்கு கோலாகலமா கொண்டாட மாட்டாங்க
நான் தாண்டி அந்த அம்மா ஐயோ ஆமா ஐயோ
உன்னை கையு கையு ஊத்துறாங்கடி கையு கை ஊத்துறாங்க ஓட்டாரு ஊட்ட கையு கை ஊத்துறாங்க சூளை போட்டு போட்டு அந்நேரத்துக்கு மாய பையனை மாய பேசிட்டு எங்க என்ன மானமோ எப்படி பூடுவாளோ அந்த கங்கம்மா எப்படி பூடுவாளோ மாய வந்துச்சு நான் ரெண்டாயிரம் கல் எடுத்துன்னு என் வீட்டு சூளை போச்சு சூளை போச்சு சூளை போச்சு வச்சுறான்
சாயத்துக்கு நாங்க வரோம் ஏன் ஏய் ஏன் வச்சுக்கிறேன்
மழை பெய்ய நேரத்துல ஏன்டா அவங்க போடுறாங்க
இல்ல ஒரு நடு நடும்போது மழை பெய்யலாயா ஒரு அறப்பா இருக்கும்போது மழை பெஞ்சா மொத்த நெல் பத்துக்குச்சு சேத்துல மொத்தம் போச்சு கை கை ஊத்துறாங்க ஊத்துறாங்க பேசுறாங்க என்ன பேசிட்டு இப்ப பேசிட்டியா
ஏன்டா மழை நாள்ல நீங்க கட்டுறீங்க ஏன் கட்டுறீங்க ஏய், ஏய், ஏய்.
ஏய் ஏய்
பேசிட்டு பேசிட்டு
பொய் பேச மேற்கிற
மழை நாள்னு தெரியும் ஏன் நான் சொல்ல போடுறீங்க நான் வருவேன் தெரியாதா
ஏன் போடுறீங்க
உன் ஜோக்குத்துக்கு ஒரு உன் ஜோக்குத்துக்கு பேய்வா பேய்வா
ஏய், எங்களுக்கு வர்றவங்க தானே பேய முடியும்
நான் ஒரே மட்டும் மட்டும் பாத்துறா இருக்கிற மக்களை நான் எப்படி காப்பாத்துறது என்ன நம்பி பயிர் வைக்கிறாங்களா என்ன நம்பி மல்லாட்ட போடுறாங்க என்ன நம்பி நடுவு நடுறாங்க என்ன நம்பி கரும்பு வைக்கிறாங்க
ம். என்ன பண்றது அந்த கடலை கூட என்ன பண்ணுவோம் பயிர் வைக்கிறோம் ஆமா ஆமா ம் வைக்கிறாங்க
ஆ.
அதெல்லாம் யாரால எல்லாம் அம்மாவால
ம்
ஒரு பக்கம் மழை
வேணாடே இவங்கிட்ட என்னடா பேச்சு இவன் எங்க கடத்து போன எவத்து கடத்து போன பங்க பதினாறு போட பொண்ணு இவன் கதை மத்த எனக்கு தெரியல
விடாத விடாத மானம் கட்டத்துல சொல்லுமா
டேய்
சேத்துப்பட்டி சின்னியா
கேக்குதுடா சின்னியா
ஓ பலே பலே
இந்த கங்கையா சக்காத்தது கைவாத கிண்ணியா
ஆ சரியா நானே வந்து கைவிட்டு போவேன்
ஆ சபினா போட்டு கை விட்டு போடுவோம் நான் நானே ஏற்கிறேன் உங்களால கை சொல்றீ
ஆ பாரடிச்ச பங்களாவா?
நீ விடாதம்மா நீ விடாதம்மா நீ சொல்லுமா. ஆ,
உங்க அம்மாத்துல பத்து பேர் போயிட்டாங்களா?
ரூமு கட்டி விட்டுக்கிற வந்து டக்குட்டு போடுவோம் ரூமு கட்டி.
பெரிய ரூமா எயிட்ஸ் ஏய் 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 ரூம் கட்டிக்கிறீங்களே ஏய் ரூம் கட்டிக்கிறீங்களே பெரிய ரூம் அதுல எயிட்ஸ் வச்சுக்கிறீங்க.
ஏமா அவ அவ கதை அவ கதை எனக்கு தெரியுமா இருக்கட்டும்
ஏய்,
ஏசிடா ஏசிடா
ஏய்
ஏ
போய் ஏமா அவ கதை எனக்கு தெரியும்.
என்னடா
வெள்ளரிக்கா வித்துச்சான் வீதியில.
வீதியே
வெள்ளரிக்கா வித்துச்சான் வீதியில.
வேற வந்து பூந்துச்சா?
ஏய் ஐயோ ஐயோ அட குலமையா
அவன் அவனுக்கு எப்படி மடங்கும் பாரு
பட்டுன்னு மொட்டுவா
உன்னை வாடி வாங்க வாடி பாவா ஏ நல்லா துண்ணு புட்டு தூள மாட்டேன் எதிர் விட்டு மோள மாட்டேங்கிறிய ஏ ஊருல வந்து இறங்கணுமே எங்க சோறு எங்க சோறு எங்க சோறு எங்க சோறு நாட்டாமா எங்க சாப்பாடு அங்க அன்னதானம் போடுறாங்க அங்க போய் நிக்கிறான் லைன்ல
ஓ நான் என்னம்மா பண்ண முடியும்? ஆ எதிர்த்து மூலம் உங்க அச்சு கீச்சு போடுவோம் நான் என்ன பண்றது போடுற இடத்துல தான் வாங்க முடியும்
டேய் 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 நாதாம இவன் வந்து நான் சொல்றேன் கேளு.
அவன் எப்ப பாயிண்ட் புடிச்சு பேசுறான்
சொல்லு
ஏமா
ஆ நாட்டாம மட்டும் சொல்றிய நாட்டாம கிட்ட சொல்லு
ஆ சொல்றேன். பாஞ்ச வேப்பிலையா?
ஆ.
கண்ட பசங்கள மாப்பிளையா?
ஆமாடி நான் ஒரு ஒரு அவதாரத்துக்கு ஒரு ஒரு கலவரம் பண்ணத அது யாரு அந்த கீசண்டி திருவண்ணாமலை ஆண்டி
ஐயோ. ஏன் இந்த வேலை அடி போடிய
ஏமா இவன் கதை எனக்கு தெரியாதா என்ன பாப்பா வாங்காததாமா
ஆமா ஏன் எவ கதுரா என்னோட தெரியும் பையா
சொல்லுடா
ரோட்ல ஓடுதான் பஸ்
உங்க அம்மா விடுவாங்க கூசு போடா போடா என்ன
ஐயோ
உனக்கு இவ்வளவு புடிச்சு
மறக்கிறாமா என்ன பையன் என்னத்துக்கான சாப்பிடுறாரா என்ன மறக்கிறாமா என்ன மறக்கிறாமா என்ன என்ன
டேய்
ஏண்டா இவங்க எனக்கு தெரியும்டா தஞ்சாவூர் கேட்டா இந்த கங்கையா சக்காத்துது சாவி இல்லாத கூட்டம்
சொல்லு ஆ. சாவி போட்டு ஓபன் பண்றான் சாவி போட்டு
சாவில ஆமா சாவில சும்மா கிடக்கு திறந்து விட்டு போங்க
சும்மா கடைக்கு சாய் போட்டு போடு வாடா
ஏமா அவ துணுவாளா சோத்த
திருப்பி காட்டுவானா கூத்தா
ஐயோ
ஐயோ, பாவி, அவன் போன பையன், அவன் எப்படி எப்படி வாழ வைக்கிறான்?
ஐயோ அவன் எப்படி அப்படியோ மறக்கிறாமா
அவன் எப்படா பாயிண்ட் கொடுத்து பேசுறான்? உன்னை ஏன்டா வச்சுக்கிறேன் உன்னை நான் ஏன் வச்சுக்கிறேன்
அப்ப என்ன வச்சுக்கிற ஈஸ்வரர் யார் வச்சுக்கிறாரு
இழுத்து போடுவான் அப்படியே
ஏய்
டேய் ரோட்ல நிக்குதா ராட்டனா
ஆ,
ரோட்ல நிக்குமா ராட்டனா உங்க அம்மாத்துல அறியாத பசங்க காலை விட்டா
ராட்டனம் ஆடி அம்மா உங்க அம்மா ஆட்டிட்டு போடு நீங்க ஆட்டிட்டு
ஆட்டு விட நாங்க விட்டா
அது அதுல ருப்பம் வரலடா.
ஆட்டுக்கோ சொல்லுமா.
ஏண்டா இவங்க தெரியும் தெரியும்டா பசுமை கள்ளி நாத்தனா பால் கறக்க போனாளா ஒரே ஒரு காமாட்சி ஓய் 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 கறந்த வந்தது என் சக்காலத்து
சொல்லு. போனால
ஆடிய ஒரே காலில் கலந்து வந்து பாத்தியா சித்தார களி வெறும் அடிக்க போனாளா?
ஆமாண்டி ஆ.
முழு கொத்தோட
கட்டாய் முழுங்கி தான் வந்து ஏத்தா ஆட கம்மில இருங்க பல்பு பூச்சி
ஏன்
கத்தாய் முழு கொத்தோட அடிச்சாங்க அம்மாளுக்கு
டேய் இங்க பாருடா
ஆண்டிபாட்டி கேச இவருக்கு ஆம்பியா ஒரு லூசா இப்ப சொல்றா சாப்பிட இப்ப சொல்லு யாரு ஏய் நான் தான் அங்க வந்துக்கிறேன்
டேய் டேய் யாருடா ஆண்டு யாருடா ஏய் ஈஸ்வரர் தானே
நான் மொத்தத்தையும் ஒண்ணு அங்க சேர்த்துட்டேன் கம்யூனிட்டி
டேய் சும்மா நிறுத்துடா மயில மகனமா கட்டப்படி பார்த்தா வாய் கட்டுறது வேணாம் டப்பா
பப்பக்கார எல்லாம் திருட்டுக்கா பேசுறான்
கொய்யா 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 கொய்யா
போலீஸ் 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 ஈச வீட்டுல சண்டை போலீஸ் போலீஸ் ஈச வீட்டுல சண்டை போலீஸ் போலீஸ் ஈஸ்வரன் வீட்டுல சண்டை
ஏய் ஏய் யாருடா வா ஏய் உம்மால சைக்கிள் அப்புறம் மத்தியானம் தூ அடி முடி வந்துடு கசமாரம் சைக்கிள் அப்புறம் மத்தியானம் தூக்குடா ஏய் கை விட்டு தூக்குடா
டேய், பேசாத குள்ள போறா டேய் ஐயோ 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 ஐயோ
அம்மா ஏந்திரி அம்மா அம்மா ஏந்திரி அம்மா
டன் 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 டன்.
ஏய், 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 ஏய்.
ஏய் தூக்குறேன்டா எங்க அம்மாவை தான்
தூக்கத்தால ஏத்த போ
டேய்
பிடிக்க முடியல உங்க அம்மா தான் பிடிச்சிக்கிறேன்
ஏன் இதான் கொஞ்சம் மெலிசாக்குது புடிச்சிக்கலான்னு பாக்குறியா
இல்ல எங்க அம்மா பெருசாகிறாங்க பிடிக்க முடியல
என்னடா நான் பொது வரல ஆயிரம் பக்கம் நெல் வந்து எடுத்துன்னு வந்து உலகத்துல குத்திட்டு போறதுக்கு
என்ன என் ஜகா சும்மா சிரிச்சுக்கிறீங்க என்னை பாத்தியா ஐயா வெளி வரக்கூடாதுன்னு அம்மா சீ அவ்வளோ அவ்வளோ அழு
எவ்வளவு அழகடி நீ
ஐயோ, ஐயோ. ஏய், தெரியாது
எனக்கு வெக்கம் வெக்கமா வச்சுட்டு எனக்கு
டேய் நீதியா நியாயமா நியாயமானு கேக்குறேன் என்னை கீழே தள்ளி அவன் மேல படுக்கிறானே நீ அவன் மேல படுக்கிறியாடா என்ன தூக்காம
ஏம்மா நியாயமா ஏ நியாயம் கிடையாதும்மா ஆ? ஏ ஏம்மா நான் தூக்கலான் எப்படி பார்த்தாலும் கையேற்ற மாட்டோமா உரல கூட்டம் மாரி பார்த்துங்கிறாம்மா
ஆனா ஒண்ணுமா கடவுள் ஏன் தான் என்னை இவ்வளவு அழகா பச்சை நச்சு இல்லம்மா
பச்சை மட்டும் கண்ணில் கச்சனா அவனை தூக்கி போட்டு நறுக்கிட்டு வேண்டா
என்ன பண்ணு ஏய்.
ஏடா டேய் அது மட்டும் தானே இவன் கதை எனக்கு தானே தெரியும்
ஆ அழகா சொல்லு
டேய் ஏய் வேணாண்டி இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்துட்டேன்
ஏய் என்னடி என்ன வேணும்டி
ஆமா
என்ன பண்ணுவா
என்னடி
இதுக்கு மேல ஏதாவது பேசினா
பொங்கிடும்
ஆ.
என்ன பண்ணுவா
என்ன டேய்
அப்படியே பொங்கி எழுந்துருவேன் நானு
பொங்கி பொங்கு என்ன உங்க அம்மா குடிச்சிட்டு போயினே இருப்போம் பீரு ஓடி போத்தா என்ன
என்னடா டேய் அதிகமா பேசுற என்ன
வாய் மேல
என்ன என்ன நீ கேக்கலாம் என்னடியா என்னடியா அடியா
என்ன கேக்குற என்னடா என்ன அடாங்க.
ஏய்
அடியா
ஐயோ அட பாவிங்களா டேய் இந்த
ஏம்மா அவங்க அவங்க
அவன் பேசுறாள் அவன் என்ன பேசுறான் பேசியா உனக்கு பேச தெரியல நின்னுக்கிறேன் நான் பேசலாமா
வேலையா என்னடா டேய் அவன் பேசுவான் நான் பேச மாட்டேன் டேய் நான் ஆத்தாடா.
அதுக்கு தான் நான் பேசுறேன் ஆ நான்
ஆனா என் மாப்பிள்ளை போமா குளத்துல குதிரை வண்டி ஓட்டுறான்.
அடி உன் அம்மா மாப்பிள்ளை மாப்பிள்ளை காய்ச்சிக்கோ போடியா
ஏய் அடா உங்க அம்மா என் டில்லு என்னடா
ஏய் ஏய் டாபுரு போயிடுற கம்மு அச்சுடுவேன் நான்
கொண்டு கொண்டு தேவை பேசுறான் ஏய் போடா தேவை போய் போடா.
ஏய் தேவடியாடா தேவடியா பையன் கிடையாது.
ஐயோ எனக்கு இவன் கிராஸ் எதுக்கு என்ன பேசுறதுன்னு புரியலப்பா
மா நாளை லேடிஸ் என்னையும் ஒரு சமுதாயத்தில் ஏத்திக்க கூடாதா நான் ஒரு லேடிஸ்
ஏத்துக்கிறாங்க லாரி வந்து ஏத்துக்கிறாங்க
சொல்றேம்மா அம்மா சொல்லுமா
ஏண்டா? இவன் எடுத்துடா ஓடி எங்க புள்ளைய பத்தி தங்கையா
ஏந்திரா ஏன் அப்பவே தானே உங்க அம்மா சொன்னாங்க சாவி கொத்து ஒண்ணு இடுப்புல கட்டுன்னு வராங்க ஏன்டா இசு வருதுடா பாப்பா ஆ.
என்னன்னு ஏன் வலிப்பா மோ இதெல்லாம் மெட்ராஸ் டான்ஸ் மாதிரி
கீழே உட்காந்து ஏன் கீழே விழுந்து பேருந்து கிடக்குதா
இல்ல மெட்ராஸ் இதெல்லாம் டான்ஸ் என்ன எப்ப பாரு இப்படி யாருங்க இருப்பாங்களா என்ன இதெல்லாம் புதுமையா கலையை வளர்க்கணும் தெரியல உங்களுக்கு
கீழே விழுந்து கை கால் உடஞ்சு
ஓடி எட்டு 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 ஓடி எங்க புள்ளைய பத்தி தங்கையா
போடியா நம்மளால மூச்சு வாங்க
உள்ள எலி பூந்துக்குன்னு பாக்குறான் அது உள்ள போய் ஏதோ கொடாஞ்சி உதறிக்குது அது.
அதுக்கு மேல முடியல மூச்சு வாங்குதான்.
ஆ மூச்சு வாங்க.